தூத்துக்குடியில் இருபத்தி ஏழு வழித்தடங்களில் புதிய மினி பஸ் சேவையை கனிமொழி எம்பி துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்று போக்குவரத்து துறை சார்பில் புதிய விரிவான மினி பஸ் திட்டத்தை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்ததைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி கீதா ஜீவன், மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் க இளம்பகவத் தலைமையில் மினி பஸ் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர்.
இந்த திட்டம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். முன்னாள் முதலமைச்சர் மறைந்த நம்ம கழகத் தலைவர் அவர்களால் தொடங்கப்பட்ட திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தொடங்கினது. கிராமப்புறத்தை இணைக்கிறதுக்கு ரூரல் ஏரியா, மலைவாழ் பகுதி எங்கெங்கெல்லாம் இணைக்க முடியுமோ அது இந்த திட்டம் சிறப்பாக கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டு கால சிறப்பாக செயல்பட்டு வந்தாச்சு. எந்த ஆட்சி மாறினாலும் அதை நிப்பாட்ட முடியல. இருந்தாலும் இப்போ வந்து இந்த காலத்துக்கு ஏற்ப நகரம்லாம் விரிவாகிக்கிட்டே வருது. எந்தெந்த பகுதியெல்லாம் விரிவாகுதோ அதுக்கு இந்த பஸ்ஸோட எக்ஸ்டென்ஷன் தேவைப்படுது. சிட்டி எல்லாம் பஸ் மாறியாச்சு. இன்னும் நம்ம பழைய வண்டி வச்சுருக்கோம். ஏனென்று கேட்டால் நம்ம எலக்ட்ரிக்கல் வண்டியெல்லாம் வந்தாச்சு. காலத்தை நம்ம இவி எலக்ட்ரானிக் வெஹிக்கல் பொல்யூஷன் கம்மியாகவும் இருக்கும். பஸ்ஸில் உட்காந்து போகிறவங்களுக்கு எந்த ஒரு வைப்ரேஷன் இருக்காது. ஸோ அதில் ஏசியும் வந்துடும். இன்னும் போனால் நம்ம தொழில் அப்போ தான் நீங்கள் டிக்கெட் ரேட்டும் அரசாங்கம் கூட்டி தரும் என்று கூறி இந்த வாய்ப்பு வழங்குறதுக்கு அனைவருக்கும்.
சேவை, அதாவது பேருந்து சேவை கிடைக்க வேண்டும், பொது போக்குவரத்து அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த திட்டத்தை இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்துவதற்கு ஆணையிட்டு மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இந்த தொடக்க நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இந்த புதிய திட்டத்தின் ஒரு திட்டத்தில் நிறைய மக்கள் பயனடைய வேண்டும் என்ற காரணத்தினால் அரசு ஏற்கனவே இருந்த அந்த மினி பஸ் திட்டத்திற்கான சேவை வழங்காத வழித்தடங்களினுடைய அளவுகளை எல்லாம் மிகவும் தளர்த்தி பல்வேறு புதிய இடங்களுக்கு மினி பஸ் செல்வதற்கான வழிவகை செய்திருக்கிறது.
இவ்விழாவிற்கு முன்னிலையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் தற்போது முன்னிலையாற்றுவார்கள்.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தள.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டம் தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சியில் இருக்கும்போது திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள்.
அதன் மூலம் தான் முதன் முதலில் தாளமுத்து நகரில் நம்முடைய கலைஞர் அவர்களே நேரடியாக வந்து அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் போது இந்த திட்டத்தையும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்கு தொடங்கி வைத்தார்கள். அதன் மூலம் தான் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தோடு இந்த நகரத்தோடு இணைக்கப்பட்டதில் மிக முக்கியமான ஒரு கிராமம்னா அது மாப்பிள்ளையூரணி தான். பொதுமக்கள் அத்துணை பேரும் மினி பேருந்து எங்களுக்கு வேணும் வேணும் கேட்டுட்டே இருந்தாங்க. அதுவும் நம்முடைய நகரப்பகுதியை பொறுத்த வரைக்கும் நீண்டகால கோரிக்கையாக இருந்தது. எங்கெல்லாம் பஸ் இல்லையோ அவங்க எல்லாமே வந்து ரோடு சிறுசா இருக்கு, பஸ் வசதி எங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை, ஆனா நீங்க மினி பேருந்து வசதி கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இன்னைக்கு தான் நம்முடைய நகரத்திற்கும் ஒரு நான்கு சேவைகள் கிடைத்துள்ளது, இந்த வசதி கிடைத்துள்ளது. ஆகவே இது போல இப்போ மாண்புமிகு இவர் மீன்வளத்துறை அமைச்சர் பேசினாரு, பழைய வழித்தடங்கள் ஓடாம இருக்குன்னு. அதுக்குமே வந்து நம்ம நிச்சயமா நீங்க எல்லாம் அந்த புதிய திட்டத்தின் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுல நிறைய ரூல்ஸ் வந்து இப்போ தளர்வு செய்யப்பட்டிருக்குது. ஆகவே நீங்க அந்த புதிய திட்டத்தில் வருவதற்கு ஒப்புதல் அளிக்கும் போது அதையும் அரசு பரிசீலனை செய்யும் என்பதை கூறிக்கொண்டு.
நீண்ட நாளாக பல மக்களுடைய பல பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகளிலே மினி பஸ் சேவைகளை மறுபடியும் துவங்கி வைக்கக்கூடிய நிகழ்ச்சியை இன்று தஞ்சையிலிருந்து தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அந்த பகுதியின் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இன்று தூத்துக்குடியிலே இருபத்தி ஏழு மினி பஸ்கள் இன்று தொடங்க இருக்கிறது. இந்த இன்று தொடங்கப்படக்கூடிய நம்முடைய மினி பஸ் சேவையின் வழியாக ஏறத்தாழ ஐநூத்தி நாற்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு மேல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பயனடையக்கூடிய விதமாக இந்த மினி பஸ் சேவைகள் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்று இருபத்தி ஏழு மினி பஸ்கள் தொடங்கக்கூடிய இந்த நேரத்திலே அதே போல வரக்கூடிய நாட்களிலே நூத்தி பதிமூணு மினி பஸ்களுக்கு மேல் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் அது புதிய வழித்தடங்கள் தொடங்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். விரைவிலே அதற்கான மினி பஸ்களும் அந்த நூத்தி பதிமூணு மினி பஸ்களும் விரைவிலே தொடங்கப்படும் என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல பகுதிகளிலே அரசு பேருந்துகள் செல்ல முடியாத வழித்தடங்களிலே இந்த மினி பஸ் சேவைகள் மக்களுக்கு பயன்படும் என்ற அந்த வகையிலே தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை திரு துவங்கி வைத்தார்கள். அது மக்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள திட்டமாக கிராமங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமாக பேருந்து வசதிகள் இல்லாத கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பயன் தரக்கூடிய ஒரு திட்டமாக இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சி மாற்றங்களால் மாற்றப்பட்டு மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருந்தது. இன்று நாம் மறுபடியும் நம்முடைய ஆட்சியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மினி பஸ்களுக்கான திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இல்லை, டயருக்குள்ளே போயிடாத.